சரிடா மாப்பிள்ள, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் அப்படியே கிளம்புறேன்.
ஏ இரு மச்சான், சாப்பிட்ற டைம் ஆச்சு இல்லை, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன், இருந்து சாப்பிட்டு போ.
சரிடா. பிரியாணி சூப்பராக இருந்தது மச்சான், நான் சாயங்காலமாக வரேன்.
ஆ சரிடா, பார்த்து போயிட்டு வா.
மாப்பிள்ள மணி அஞ்சாயிடுச்சுல, வாட்டி கடைக்கு போயிட்டு வரலாம்.
ம் ஆ இதோ வரேன்டா.
என்ன மச்சி, நானும் ரொம்ப நாளாக பார்த்துன்னே இருக்கேன், ஒரு மாதிரியாவே இருக்க, என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லைடா மச்சி, கொஞ்ச நாளாகவே பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போய்கிட்டு இருக்கு, வருமானமே இல்லைடா. அதான்.
ஓ சரிடா, டைம் ஆயிடுச்சு, நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன்.
டேய் நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காதடா, வாடகைக்கு மட்டும் தான் காசு இருக்கு, அதான் சாப்பாடு எதுவும் வாங்கி தர முடியல.
பரவாயில்லடா.
என்ன மாப்பிள்ளைய காலிலேருந்து ஆளே காணோம், ஃபோன் அடித்தாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். ஒருவேளை உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லாமல் இருக்குமா? எதுக்கும் நேர்லேயே போய் ஒரு எட்டு பார்த்துருவோம்.
ஐயோ இவனா? பாடி ஒரு வழியா போயிட்டான். இவன் கடைக்கு போறதுக்கு நம்ம பேசாம வீட்லயே இருக்கலாம். முன்னெல்லாம் இவன் வாங்கி கொடுப்பான், இப்ப நம்ம போனா நம்ம வாங்கி கொடுக்க வேண்டியதா இருக்கும் போல. ஐயோ, இனிமே அவன் சாவகாசத்தையே கட் பண்ணிடணும்பா.
இத்தனை நாள் என் மேலே இருக்க பாசத்தினால தான் நீ என்னை பார்க்க வந்துட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தேன்டா. ஆனால் இப்போ தான் எனக்கு புரியுது, நீ என்கிட்ட இருந்த பணத்துக்காக தான் வந்திருக்கேன்னு. இனிமேலாவது மற்றவங்க நம்மக்கிட்ட எதுக்காக பேசுகிறாங்க, எந்த நோக்கத்துக்காக பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அன்பு வைக்கணும். இல்லைனா இப்படி தான் போல.